நாலு கோடியில் தொடங்கிய படத்தை நாற்பது கோடி ஆயிடுச்சுன்னு vetrimaaran ஏ பெருமிதத்தோட குறிப்பிட்டார். பட் அது சரியான விஷயம் இல்லை. எப்பயுமே திரைப்படம் என்பது ஒரு வியாபாரம். நம்ம என்னதான் கலை புண்ணாக்கு புடலங்கா அப்படின்லாம் சொன்னாலும் அது அடிப்படையில் வியாபாரம். ரொம்ப உண்மையாக சொல்ல போனால் இன்னைக்கு வியாபாரம் என்பதை தாண்டி அது சூதாட்டமாக மாறிடுச்சு. விஜய் சேதுபதினு ஒரு பெரிய நடிகனை உள்ளே கொண்டு வந்துட்டோம், இதையே ஒரு கெஸ்ட் ரோலாக நம்ம சுருக்குவானே. கலிய பெருமாளுக்குன்னு ஒரு பின் முன் வாழ்க்கை இருக்குல்ல, அதுதானே சுவாரஸ்யமானது. அவரை சுட்டு கொல்றதுங்கிறது ஒரு விஷயம் இல்லை இல்லை. அப்போ அந்த கதைக்குள்ளே போவோம் அப்படின்ட்டு அதை அப்படியே டெவலப் பண்ணும்போது அது ஒரு பெரிய கதையாக மாறி, அதனால் இப்போ கூட நிறைய பேர் சொல்லுவாங்க ilayaraja வந்து ஒரு அவுடேட்டடு, இந்த அனிருத் காலத்தில் ilayarajaவெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதே மாதிரி பாடல்களை கொடுத்தாலும் அவர் இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு அசைக்க முடியாதுங்கிறது தான் உண்மை.
உங்க ஜாதி மதம் பிரிவினைவாதம் எதை வச்சு உங்களால் அரசியல் பண்ண முடியாம போச்சு, அப்போ உங்களுக்கு பயம் வந்துச்சு. இவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, சினிமா மாதிரியான ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இந்த வசனத்தை வச்சிருக்காரு.
ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ட்ரெய்லரில் அதை நம்ம பார்க்குறோம், ஆனால் படத்தில் இந்த வசனம் இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது அப்படின்ற ஒரு டைலாக்.
இந்த வசனம் என்பது சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருகிற எல்லாருக்குமே பொருந்தும். அது இன்றைக்கு விஜய்க்கும் பொருந்தது. இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு வேற ஒருத்தர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து அவருக்கும் பொருந்தும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ viduthalai two மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் இந்த வெற்றியை முன்வைத்தாவது நாமும் பல்வேறு மக்கள் போராட்டங்களை படமாக எடுப்போம் அப்படின்னு யாரும் வருவாங்களா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா vetrimaaran போன்ற இயக்குநர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
Viduthalai two trailer பார்த்துருப்பீங்க. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ட்ரெய்லரை டீகோட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு?
இல்லை, எனக்கு வந்து viduthalai படத்தின் மீது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருந்தது. இன்னொன்று, இந்த படத்தினுடைய கதை நமக்கு ஏற்கனவே தெரிந்தது தான். viduthalai படம் தொடங்கும் போதே அந்த கதை நமக்கு தெரியும். அது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக எப்படி கன்வெர்ட் ஆச்சு, ஏன் கன்வெர்ட் ஆச்சு, ஸோ இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு தெரியும். அதனால் viduthalai two படத்தினுடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது நாம் விழிகள் விரிந்து அடடா இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு இல்லை. பட் நாம் எதிர்பார்த்த மாதிரி அது இருந்தது அப்படிங்கிறது தான். இன்னும் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிசத்தின் மீது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் ஆர்வமும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நான் ரசித்த இன்னமும் பல பேரிடம் நான் சொல்லி கொண்டிருக்கிற படம் வந்து சிவப்பு மல்லி. இன்னமும் என்னால் மறக்க முடியாத ஒரு படம். இன்றைக்கும் சிவப்பு மல்லி வரணும். நான் வந்து சில நடிகர்களோட ரொம்ப நட்பாக இருந்து பல்வேறு விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்குற ஆலோசனைகளில் ஒன்று என்னென்னா, சிவப்பு மல்லி படத்தை நம்ம ரீமேக் பண்ணலாம் அப்படின்லாம் நான் வந்து அந்த சஜஷன் சொல்லுவேன். ஏன்னா அது அப்படி ஒரு படம், அது கிட்டத்தட்ட இது அந்த மாதிரியான ஒரு போராளி குறித்த ஒரு படம்ங்கிறதுனால தனிப்பட்ட முறையில் எனக்கு அந்த படத்தின் மீது ஆர்வம்.
சாயல் இருக்கு.
கிட்டத்தட்ட மக்கள் ரசிக்கிற ஒரு திரைப்படமாக அது வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த ட்ரெய்லர் கொடுத்துருக்கு.
சார், எட்டு நாள் ஷூட்டிங்க்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம். அது வந்து இரநூத்தி இருபது நூத்தி இருபது நாள் மாறிடுச்சு. மஞ்சு வாரியர் ஒரு மூணு சீனுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம், ஆனால் அது அப்படியே மாறிடுச்சு அப்படின்றாங்களே. இந்த காலதாமதம் இவ்வளவு லென்த்தா ஒரு படத்தை வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக ஒர்க் பண்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுறது சரிதானா? அதை vetrimaaran அதை எப்படி கையாளுறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை ஒரு திரைப்படம் நீங்கள் வந்து ஒரு நாலு கோடியில் தொடங்கப்பட்ட ஒரு திரைப்படம் வந்து திடீர்னு ஒரு நாற்பது கோடியாக மாறிடுச்சு அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. எப்பயுமே திரைப்படம் என்பது ஒரு வியாபாரம். நம்ம என்னதான் கலை புண்ணாக்கு புடலங்கா அப்படின்லாம் சொன்னாலும் அது அடிப்படையில் வியாபாரம். ரொம்ப உண்மையாக சொல்ல போனால் இன்றைக்கி வியாபாரம் என்பதை தாண்டி அது சூதாட்டமாக மாறிடுச்சு. இப்போ கங்குவா சூதாட்டத்தில் அவர்களுக்கே தோல்வி ஏற்பட்டதா?
நீங்களே சொல்லிருக்காங்க ஒரு ஸ்கேம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், சூதாட்டம் தான் அது. இன்னைக்கு சினிமாங்கிறதே சூதாட்டம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாலு கோடியில் தொடங்கிய படத்தை நாற்பது கோடி ஆயிடுச்சுன்னு vetrimaaran ஏ பெருமிதத்தோட குறிப்பிட்டாரு. பட் அது சரியான விஷயம் இல்லை. அதே நேரம் இந்த படம் எப்படி இந்த மாதிரி மாறுச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து அணு அணுவா தெரியும். என்னன்னா, soori என்கிற காமெடி நடிகர் தான் வந்து ஹீரோவா நடிக்கணும்னு ஆசைப்பட்டு vetrimaaran கிட்ட போறாரு. அப்போ vetrimaaran வந்து ஒரு கதையை அவருக்கு சஜஸ்ட் பண்றாரு. அந்த கதை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நடக்கிற கதை, துபாயில் நடக்கிற ஒரு கதை. அங்கே வேலைக்கு போகிற ஒரு பையனுடைய கதையாக அந்த ப்ராஜெக்ட் தொடங்குது. அப்போ தான் இவங்க லொக்கேஷன்லாம் போய் பார்த்துட்டு வர்றாங்க. திடீர்னு பார்த்தா கொரோனா வந்துடுது, அந்த ப்ராஜெக்டே அப்படி ட்ராப் ஆகுது. அதுக்கப்புறம் எந்த கதையிலடா சூரிய நடிக்க வைக்கலான்னு பார்க்கும்போது இந்த கதை வந்து vetrimaaran உக்கு கிடைத்து சூரிய அந்த போலீஸ்கார கான்ஸ்டபிள் கேரக்டரில் போட்டுட்டு பாரதி ராஜாவை இந்த கலிய பெருமாள் கேரக்டரில் போட்டு ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தியமங்கலம் ஃபாரஸ்டில் ஷூட் போகுது. பாரதி ராஜா அங்கே போய் சில நாட்கள் நடிக்கிறாரு. அந்த கிளைமேட்டும் அந்த கொசுக்கடியையும் அவரால் தாங்க முடியல. எப்பா என்னைய விட்டுருப்பா அப்படின்னு அவர் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து நகர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் கிஷோரை கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால கிஷோர் வரல. அதுக்கப்புறம் இந்த அப்போ தான் விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா, கொடுக்குற இவர் கேட்குற காசை யார் தர்றாங்களோ அவங்களுக்கெல்லாமே கெஸ்ட் ரோலில் நடிக்கிறது, வில்லனா நடிக்கிறது, குணச்சித்திர கேரக்டரில் நடிக்கிறதுன்னு இவர் பயங்கரமாக பணம் பண்ணிட்டு இருக்கிற டைம் அது. இவங்க பார்க்குறாங்க, அடடா அப்போ விஜய் சேதுபதியை கூப்பிடலாமேன்னு கூப்பிடும்போது ஒரு எட்டு நாள் டேட்டு சார், ஒரு கெஸ்ட் ரோலு வரீங்களாங்க. அவர் ஒரு பணத்தை பேசிட்டு வந்துட்டார். வந்து ஷூட்டிங் நடக்கும்போது vetrimaaran உக்கு திடீர்னு ஒரு ப்ராசஸ் தோணுது. விஜய் சேதுபதினு ஒரு பெரிய நடிகனை உள்ளே கொண்டு வந்துட்டோம், இதையே ஒரு கெஸ்ட் ரோலாக நம்ம சுருக்குவானே, கலிய பெருமாளுக்குன்னு ஒரு பின் முன் வாழ்க்கை இருக்குல்ல, அதுதானே சுவாரஸ்யமானது. அவரை சுட்டு கொல்றதுங்கிறது ஒரு விஷயம் இல்லை இல்லை. அப்போ அந்த கதைக்குள்ளே போவோம் அப்படின்ட்டு அதை அப்படியே டெவலப் பண்ணும்போது அது ஒரு பெரிய கதையாக மாறி ரெண்டு பார்ட்டாக மாறி இன்னைக்கு viduthalai ஒன்று viduthalai டூன்னு வந்து நிற்கிது. அதனால தான் அவர் சொன்னார், எட்டு நாள் டேட் கேட்டு விஜய் சேதுபதிகிட்ட போனால் நூற்றி இருபது நாள் டேட்டு கொடுத்தாரு அப்படின்னு. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாள், நாலு வருஷம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த முதல் பாகம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டாவது பார்ட்டை எடுத்து வச்சுட்டு நீங்கள் நிற்கிறீங்க. ஏன்னா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், கங்குவா போல் முதல் பாகம் தோல்வி அடைந்திருந்தால் அந்த தயாரிப்பாளருடைய நிலைமை என்ன இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் viduthalai ஒன்னை விட viduthalai two வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த ட்ரெய்லர் பார்த்து முடிச்சோடனே இப்போ எல்லாரும் பேசுறது அந்த தின தினம் அப்படின்ற அந்த சாங், ilayarajaவோட சாங் தான். நீங்க நீண்ட காலம் சினிமால இருக்கிற ஒருவர், இந்த பாட்டு கேட்டவுடனே உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு?
ஒரு பாடலை கேட்பேன், அப்படி கேட்டுட்டு கடந்து போயிடுவேன். அது எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் பாடலாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒய்தீஸ் கொலவரி அப்படின்னு ஒரு பாடல் பயங்கரமாக ஹிட் ஆச்சுல்ல, அதை கேட்போம், அவ்வளவுதான். நாமளாக விரும்பி போய் அந்த பாட்டை வந்து இன்னொரு தடவை கேட்போம் அப்படின்லாம் போகிறதில்ல. இப்போ கூட பல பாடல்கள் வந்து ஹிட் ஆகிருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மிக சமீபத்தில் டெய்லி ஒரு முறையாவது இந்த பாட்டை வந்து கேட்கணும் அப்படின்னு தோணுனது எனக்கு இந்த பாட்டு தான். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் டக்குன்னு இந்த பாட்டை போட்டு ஒரு தடவை கேட்பேன். இன்னும் சொல்லப்போனால் அந்த காட்டுமல்லி சாயலில் தான் இதனுடைய டியூனும் இருக்குது. ஆனால் முதல் முறை கேட்கும் போதே இந்த பாட்டு வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால் இப்போ கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ilayaraja வந்து ஒரு அவுடேட்டடு, இந்த அனிருத் காலத்தில் ilayarajaவெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ilayaraja இதே மாதிரி பாடல்களை கொடுத்தால் அவர் இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு அசைக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அதை வந்து இந்த பாட்டு வந்து நமக்கு மறுபடியும் நிரூபிச்சிருக்கு.
சார், நிறைய இந்த இசை வெளியீட்டு விழா நடந்தப்ப நிறைய ட்விட்டர்ல போட்டாங்க. பட் அதை பத்தி தெளிவா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இவர் ரெண்டாவதா இதை இந்த இசை வெளியீட்டு விழா வெளி- வெளியீட்டு விழாவில தான் ilayaraja கலந்துக்கிட்டார், இதுக்கு முன்னாடி எதுவும் கலந்துக்கிட்டது இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாங்க. அது உண்மையா சார்? அவரோட நாற்பத்தெட்டு வருடம் இசை திரை வாழ்க்கையில வேற எந்த இசை வெளியீட்டு விழாவிலும் அவர் கலந்துக்கிட்டது இல்லையா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அவர் நிறைய விழாக்களில் கலந்துக்கிட்டு இருக்கார். எனக்கு சரியாக நினைவு இல்லை, ஆனால் பல நிகழ்ச்சிகளில் அவர் கலந்துக்கிட்டு தான் இருக்கார். இன்னொன்று இப்போ ட்விட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கேயோ உட்காந்துக்கிட்டு அவர்கள் எங்கேயோ யாரோ சொன்னதை கேட்டு போடுகிற கருத்து தான் பெரும்பாலும் சமூக ஊடகங்களில் வருது. அதனால் அது உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
சார், அந்த படத்துல வந்த வசனங்களை லைட்டா டீகோட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்தது நிலம், மொழி, இனம், நாங்க மக்களை ஒன்னாக்க ஆரம்பிச்சோம். உங்க ஜாதி மதம் பிரிவினைவாதம் எதை வச்சு உங்களால அரசியல் பண்ண முடியாம போச்சு, அப்போ உங்களுக்கு பயம் வந்துச்சு, அதனால அந்த பயத்துல தான் எங்களை பிரிவினைவாதின்னு சொல்றீங்க அப்படின்ற அந்த ஒரு வசனம் வந்துச்சு. இவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, சினிமா மாதிரியான ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இந்த வசனத்தை வச்சிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த கதை பேசுகிற விஷயம் என்னங்கிறது நமக்கு தெரியும். இந்த கதைக்கு இந்த வசனம் என்பது தானே சரியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய போராட்டத்துக்கு இதுதானே காரணம். அதனால் அதெல்லாம் அந்த படத்தில் வசனங்களாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த ட்ரெய்லரில் அதை நம்ம பார்க்குறோம். ஆனால் படத்தில் இந்த வசனம் இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா இன்றைக்கு தணிக்கை என்பது வந்து பாஜகவுடைய ஒரு ஊதுகுழலாக தான் அங்கே உட்காந்துருக்காங்க. நீங்கள் கூட சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, முஸ்லீம்ங்கிற வார்த்தையை கூட அவங்க வந்து மியூட் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு தணிக்கைத்துறை இருப்பதால் இந்த வசனம் திரைப்படத்தில் எப்படி இடம்பெறும் அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று, அது இடதுசாரிகளுடைய போராட்டம் தானே அது. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய போராட்டம் என்பது பெரும்பாலும் இது குறித்தான போராட்டமாக தானே இருந்தது. ஸோ அதைத்தான் இந்த வசனங்கள்லாம் பிரதிபலி.
சார், இறுதியாக அந்த ட்ரெய்லர்ல இறுதியாக வர வசனம், தத்துவம் இல்லாத தலைவர்கள் வெறும் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது அப்படின்ற ஒரு டைலாக். இது விஜயை நோக்கி சொல்லப்பட்டதா?
இல்லை, அப்படிதான் சமூக ஊடகங்களில் எல்லாரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முதல்ல தெரிஞ்சுக்கணும், viduthalai two படத்தினுடைய அந்த ஃப்ளாஷ்பேக்கில் தான் இதெல்லாம் வருது. அந்த கதை நடக்கிற காலகட்டம்ங்கிறது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தை குறிக்கிற ஒரு விஷயம். அதனால அந்த படத்தில் அந்த வசனம் என்பது அந்த எம்ஜிஆர் ஆட்சி காலம் என்பதால் அது எம்ஜிஆரை குறிப்பதாகத்தான் நம்ம அர்த்தப்படுத்திக்கணுமே தவிர அது விஜயை குறிப்பதாக நம்ம அர்த்தப்படுத்தி கொள்ள கூடாது. அதே நேரம் இந்த வசனம் என்பது சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருகிற எல்லாருக்குமே பொருந்தும். அது இன்றைக்கு விஜய்க்கும் பொருந்தது. இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு வேற ஒருத்தர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து அவருக்கும் பொருந்தும். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வசனம் தான் இது. உண்மைதான் அது. எந்த இதுவும் இல்லாமல் வர்றவங்க வந்து நீ ரசிகனைத்தானே உருவாக்க முடியும், ஒரு தொண்டனை எப்படி உருவாக்க முடியும்? அதனால தான் நம்ம சினிமா நடிகன் அரசியலுக்கு வருவதை நாம் ஏன் எதுக்குறோம் அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா எந்த நடிகருக்கும் காங்கிரீட்டான ஒரு கொள்கை இருக்காது. தனக்கு துதிபாடணும், தனக்கு துதிபாடுவதற்கு ஒரு கூட்டம் இருக்குங்கிற அடிப்படையில் மட்டும்தானே இவங்க அரசியலுக்கு வர்றாங்க. நம்ம படத்துக்கு நம்ம கட் அவுட்டுக்கு இவன் பால் ஊத்துறான், நம்ம படம் வரும்போது இவன் தோரணம் கட்டுறான், கொடி கட்டுறான், ஓகே, நம்ம பொதுக்கூட்டத்துக்கு இப்படி ஒரு ஆள் தேவை, அதுக்கு தான் இந்த கூட்டம் இருக்குது, அப்போ நம்ம அரசியலுக்கு வந்துடலாம் அப்படின்னு தானே எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. அதனால இந்த இதுங்கிறது விஜயை நோக்கி வைக்கப்பட்டதில்லை, ஆனால் விஜய்க்கும் அது பொருந்தும் அப்படிங்கிறது தான்.
சார், நீங்க பேசுறப்பவே சொல்லியிருந்தீங்க நிறைய போராட்டங்கள் இடதுசாரிகளால முன்னெடுக்கப்பட்டிருக்கு, ஆனா அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை வந்து சரியா கையில் எடுக்கல அப்படின்னு. இப்போ இது மாதிரி viduthalai மாதிரியான ஒரு படம், அது vetrimaaran மாதிரியான ஒரு பிராண்ட் அதை கையில் எடுக்கிறாரு அப்படின்றப்ப ஃபியூச்சர்ல இடதுசாரிகள் களத்துல நின்று போராடின விஷயங்கள் எல்லாமே டாக்குமெண்ட் ஆக்கப்படுமா?
இல்லை, அந்த உத்தரவாதத்தை வந்து நம்ம கொடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கு நாம் வந்து கடந்த காலங்களில் எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு. இப்போ கூட துப்பாக்கி சூடு பார்த்தோம், தூத்துக்குடியிலாம் பார்த்தோம். இதுவான மக்கள் போராட்டங்கள் எதுவுமே சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்படலை. என்ன காரணம்னா vetrimaaran போன்ற இயக்குநர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ viduthalai two மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் இந்த வெற்றியை முன்வைத்தாவது நாமும் பல்வேறு மக்கள் போராட்டங்களை படமாக எடுப்போம் அப்படின்னு யாரும் வருவாங்களா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா இந்த தலைமுறை இயக்குநர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் பார்வை, அரசியல் புரிதல், அரசியல் அறிவெல்லாம் இருக்கிறதா எனக்கு தோணலை. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு அப்படி சினிமாவுக்கு வந்திருப்பாங்க. வெளிநாட்டு படத்தை எடுத்து அதை வந்து அப்படி இங்கே லோக்கலைஸ் பண்ணி அதில் வெற்றி கிடைத்து ஒரு இயக்குனராக வலம் வர்றாங்களே தவிர இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய, இன்னும் சொல்ல போனால் ஒரு சமூக பொறுப்பு, சமூக நலன் சார்ந்த விஷயங்கள் கூட இவங்க மைண்ட்ல எல்லாம் இல்லை. அதனால இவர்களிடமிருந்து இப்படிப்பட்ட படைப்புகள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
சார், சேம் டைம் viduthalai ஒன்னுக்கும் viduthalai டூவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் ஒரு சினிமா லவ்வரா?
அதான் viduthalai ஒன்று கதை உங்களுக்கு தெரியும். அந்த soori என்கிற அந்த ஒரு போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை வந்து பிடிக்கிறார்.
குடிக்கிறாரு.
இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுடைய கதை. இப்போ செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே அந்த விஜய் சேதுபதி கேரக்டரை என்கவுண்டர் பண்ணுகிற பொறுப்பை வந்து soori கொடுப்பாங்க. இதுக்கு இடையில என்னன்னா இவர் யாருங்கிற உண்மை வந்து இவருக்கு தெரிஞ்சிடும். அப்பதான் இவர் நினைப்பார், அடடா நம்ம ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம யாரை தீவிரவாதின்னு நினைச்சு பிடிச்சி கொடுத்தோமோ அவன் வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் போராளி, நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு இவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பார். அந்த காலகட்டத்தில் இவருக்கு அவரை கொல்லுகிற வேலையை இவர்கிட்ட கொடுக்கும்போது இவர் வந்து அவரை தப்பிக்க வைப்பார். ஸோ இப்படி போகிறது தான் அந்த செகண்ட் பார்ட்டுடைய கதை.
இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் இது என்ன தாக்கத்தை சார் ஏற்படுத்த போகுது? கண்டிப்பா நிறைய அரசியல்வாதிகள் இதுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்க, இதை இப்படி மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு அறிக்கைகள்லாம் வரப்போகுது. என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
இல்லை, அந்த மாதிரியான சர்ச்சைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து சில வருடங்களுக்கு இங்கு நடந்த சம்பவம் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை வந்து இவர் அப்படியே எடுக்கலை. திரை எப்பயுமே vetrimaaran பார்த்தீங்கன்னா ஒரு நாவலை எடுத்தாலும் கூட ஒரு நாவலை பேஸாக வச்சுட்டு இவர் வந்து ஒரு திரைக்கதை மூலமாக வெவ்வேறு மாற்றங்களை சுவாரஸ்யத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்வார். அப்படித்தான் இந்த கதையும் அவர் எடுத்திருக்காரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் அப்படி மாற்றப்படும் போது நீங்கள் உண்மைகளை மறைச்சிட்டீங்க, ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை காட்டிட்டீங்கிற ஒரு சர்ச்சை எழுவது கண்டிப்பாக நடக்கத்தான் போகுது. இப்போ முக்கியமாக வந்து இவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த விஷயம் போது அதிமுகவினரே கூட இல்லை இல்லை நீங்கள் வந்து ஒரு தப்பாக காட்டுறீங்க, எங்களை வந்து நீங்கள் அக்யூஸ் பண்ணுறீங்கன்னு கூட சொல்வதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ரியாக்ட் பண்ணுவாங்க
அதே நேரம் பொதுமக்களிடம் இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை பார்த்து விட்டு அடடா இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு மக்கள் வந்து வியப்பார்களா, இதை நினைச்செல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதை ஒரு பரபரப்பாக பேசுவாங்கன்னா அதற்கான வாய்ப்பு இல்லை. இதை ஒரு திரைப்படமாக தான் அவங்க கடந்து போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைய சினிமா பார்வையாளர்களுடைய பக்குவங்கிறது அந்த அளவில் தான் இருக்குது.
சார். ஒரு அண்டர் ரேட்டடான ஆக்டர் அந்த படத்துல நடிச்ச சேத்தன் நடிச்சிருந்தாரு. அவரை பத்தி நிறைய நாடகத்தை பார்த்தவங்களுக்கு அவர் வெட்டி ஒளியில் நடிச்சாரு அப்படின்றது மட்டும் தெரியும். அதை தாண்டி அவருக்குள்ள ஒரு நல்ல ஆக்டர் இருக்காரு அப்படின்றத அட்ரஸ் பண்ணி அதை வந்து காஸ்ட் பண்ணியிருக்காரு vetrimaaran. அவரோட நடிப்பை நீங்க எப்படி சார் ஃபர்ஸ்ட் பார்ட்ல எப்படி பார்த்தீங்க? இப்போ செகண்ட் பார்ட்ல அவர் என்னவா பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்?
சேத்தன் வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகர். பல பேருக்கு அவருடைய பின்னணி தெரியாது. அவர் வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நடிகர், இன்னொரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டு. பிரகாஷ்ராஜ் வந்து இங்கு வந்து அதே மாதிரி க கர்நாடகாவிலிருந்து இங்கு வந்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த பிறகு அது அவருடைய வெற்றி வந்து இவருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து இவர் அதே மாதிரி இங்கே வந்தார். நம்ம சாலிகிராமம் பகுதியில் தான் தங்கியிருந்து வாய்ப்பெல்லாம் தேடிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்திலேருந்தே சேத்தனை எனக்கு தெரியும். இன்னொன்று அவருடைய பேச்சு, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து பிரகாஷ்ராஜுடைய தம்பியை பார்க்குறோமோன்னு எனக்கே தோணும். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய இது இருக்குது. கிட்டத்தட்ட அவர் அதே மாதிரியான ஒரு ரூட் எடுத்து வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய நடிகராக வளர்ந்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் சேத்தன் வந்து சினிமாவில் மட்டுமே கவனம் செலுத்தி இருந்தால் அவர் இன்னொரு பிரகாஷ் ராஜாக வந்திருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் என்னன்னா இவர் முதல்ல வந்து சின்னத்திரை பக்கம் நகர்ந்துட்டார். அதனால இவருக்கான அந்த புகழ் வெளிச்சம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. ஒரு சின்னத்திரை நடிகராக அவருக்கு கிடைத்தாலும் ஒரு சினிமா நடிகராக ஒரு வீச்சு இருக்குல்ல, அது வந்து அவருக்கு கிடைக்கல. பட் இப்போ வந்து நல்ல நல்ல கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்திலும் அவருடைய கேரக்டருங்கிறது நிச்சயமாக பேசப்படும், அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
வடசென்னை டூ அப்டேட் நீங்களாச்சும் சொல்லுங்களேன்.
அதை vetrimaaran தான் சொல்லணும். பட் நம்ம vetrimaaran உடைய நண்பர்களோட பேசும்போது என்னன்னா, அதில் எடுக்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். அதே நேரம் வேற சில கமிட்மெண்ட்டுகளும் இருப்பதால் உடனடியாக அதை வந்து அவர் கை வைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை முடித்து விட்டு அவர் வாடிவாசல் எடுக்கிற அந்த மனநிலையில் தான் இருக்கார். வாடிவாசலுக்கு பிறகு வேண்டுமானால் வடசென்னை எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷுக்கும் இவருக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குது. வாடிவாசலை முடித்து விட்டு வரும்போது எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்புறம் அந்த காலகட்டத்தில் அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு, மற்ற சூழல்கள் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த படத்தினுடைய இதை நம்ம சொல்ல முடியும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.
ரொம்ப நன்றி.